Praise the Lord. அதிகார துஷ்பிரயோகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கு, பார்க்கலாமா? மார்க் 15:9 முதல் 15. பிலாத்து ஆண்டவருக்கு நடக்கிற அத்தனை காரியங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் மேல வைக்கப்படுகிற எல்லா குற்றச்சாட்டுகளுக்குமே ஆண்டவர் அமைதியா இருக்கிறார். இதை பார்த்து அவர் ஆச்சரியமும் படுறார். ஆனாலும் யூதர்கள், பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள் இயேசுவை கொலை செய்யணும்னு அவங்க கத்தும் போது, திரும்ப திரும்ப அதையே வைக்கும்போது பிலாத்து என்ன பண்ணினார்னா, தன்னுடைய மனதை மாற்றி, இவர் நீதிமான் என்று தெரிந்தும், இயேசு கிறிஸ்து மேல குற்றமே இல்லைன்னு தெரிந்தும், யூதர்களை பிரியப்படுத்துறதுக்கு மனதுள்ளவராய் இயேசுவை சிலுவைக்கு ஒப்பு கொடுக்கிறார். பிலாத்து இந்த இடத்துல தன்னுடைய அதிகாரத்தை தீமைக்கு பயன்படுத்திட்டார். அதிகார துஷ்பிரயோகத்தை பண்ணிட்டார். ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, கொடுத்த அதிகாரத்துல உண்மையா இல்லாம மனிதர்களை பிரியப்படுத்துவதற்கு துணிந்து விட்டார். அதிகாரத்துல இருப்பீர்களே ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்தில் அதிகமான நியாயத்தீர்ப்பு உண்டு.